எல்லாரும் சேர்ந்து ஒரு வாரம் போடுங்க பார்க்கலாம். அங்க கேக்குதா சத்தமா? முதல்ல அப்பா அம்மாவுக்கு சோறு போடுங்க, ஓகேவா? ஏன்னா Madam வந்து பயங்கரமா பில்டப் பண்ணுறாங்க.
Exactly true sir.
எனக்கு வந்து ஜுரமே வந்துரும் போல, அந்த மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வேண்டாம், உங்களுடைய அன்பு ஆதரவு வந்தாவே போதும், ஓகேவா?
Sir சார் இது பில்டப்லாம் இல்லை சார், உண்மை சார்.
வேண்டாம், அவங்களுக்கு தெரியும். இப்பெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கு அட்வைஸ் பண்ணவே நம்ம மேல பயங்கரமா கோவப்படுறாங்க. அதனால வேண்டாம் ஐயா.
வெரைட்டி டான்ஸ் ஆட போறார், மிக்சிங் டான்ஸ். முன்னாடி வந்து ஸ்டைலா டான்ஸ் ஆடினாரு, இப்ப ஆட போற டான்ஸ் காமெடியான டான்ஸ். ஒரு ஒரு நடிகர்களும் வந்து இந்த இடத்துல பார்க்க போறோம். ஸோ ஒரு ஒரு நடிகர்களும் வந்து இளைய தளபதி விஜய் அவர் ஆள்ல இளைய தளபதி விஜயோட பாடலுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் டான்ஸ் ஆடி இருந்தா எப்படி இருக்கும்? இதான் காமெடிங்க. விஜய் பாடலுக்கு எம்ஜிஆர் வந்து டான்ஸ் ஆடி இருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாமா? Ready, start music. Sound இதுல மானிட்டர் ஏத்துங்க. இந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுங்க. இதுல
மாமே, கிரவுண்ட் மொத்தம் உன் ஆளுங்க இருக்கலாம், ஆனா ஆடியன்ஸ் எல்லாரும் ஒருத்தனை மட்டும் தான் பார்ப்பாங்க.
மானிட்டர் வரல பாருங்க. இதுல
கேள்விப்பட்டு ஆட்ட நாயகன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுங்க.
மாமே, கிரவுண்ட் மொத்தம் உன் ஆளுங்க இருக்கலாம், ஆனா ஆடியன்ஸ் எல்லாரும் ஒருத்தனை மட்டும் தான் பார்ப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? ஆட்ட நாயகன்.
இப்போ அடுத்து யார் ஆட போறா? ஒரு பாட்டு கட்டில கட் பண்ணிடுங்க, கட் பண்ணுங்க. இப்போ தளபதி பாடலுக்கு எம்ஜிஆர் ஆடின மாதிரி, அடுத்ததா தல பாடல் அஜித் பாடலுக்கு நடிகர் திலகம் செவாலிய சிவாஜி கணேசன் ஆடி இருந்தா எப்படி இருக்கும்? Start music.
ஏய், என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியையும் நானா செதுக்குனதுடா.
இப்ப அடுத்து Bhagyaraj, Bhagyaraj T Rajendran. Okay, T Rajendran வந்து ஒரு வித்தியாசமான பாடலுக்கு ஆடி இருந்தா எப்படி இருக்கும்? இதோ ஸ்டார்ட் மியூசிக்.
மாமதுரை அன்னக்கொடி மாமதினி அன்னரெடி மருத மச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா கொத்து அடி. மாமதுரை அன்னக்கொடி மாமதினி அன்னரெடி மருத மச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா கொத்து அடி.
ஆதாயம் மச்சி காழைக்கா பச்சி உடம்ப பிச்சி போட்டுடுவம் பச்சி. ஆதாயம் மச்சி காழைக்கா பச்சி உடம்ப பிச்சி போட்டுடுவம் பச்சி.
மாமதுரை அன்னக்கொடி மாமதினி அன்னரெடி மருத மச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா கொத்து அடி. மாமதுரை அன்னக்கொடி மாமதினி அன்னரெடி மருத மச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா கொத்து.
Next Bhagyaraj. Okay, அடுத்து இயக்குனர் இமயம் பாக்கியராஜ் அவர்கள். இதோ திரைக்கதை மன்னன் வித்தியாசமான பாடலுக்கு.
எந்த காதலி உங்களுக்கு மனைவி ஆயிட்டு வரும், ஆனால் உங்கள் மனைவி எனக்கு காதலி ஆயிட்டு வராது.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
அடுத்து விஜயகாந்த்.